ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எப்படி இருக்கிறீங்க? எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? நான் இன்றைக்கி வந்து நான் இன்றைக்கி உங்களுக்கு cauliflower fry செஞ்சு காமிக்க போகிறேன். வாங்க பார்க்கலாம் எப்படி செய்யலான்னு. இப்போ இதை எடுத்து கட் பண்ணிவிட்டு தண்ணியில் ரெண்டு தடவை அலசிட்டு அதுக்கப்புறம் வந்து சுடு தண்ணி வந்து கொதிக்க வச்சுட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு உப்பு போட்டு கொதிக்க வைக்கணுங்க. அதை வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து இது வந்து கான் தண்ணியில் வந்து ரெண்டு தடவை அலசி எடுத்துன்னு வந்துக்கிறேன். இப்போ வந்து ஒரு பாத்திரத்தில் தண்ணி நல்லா சுட வைக்கணும். இந்தமாரி நல்லா கொச்சி வரும்போது ஒரு டேபிள் ஸ்பூனு உப்பு போட்டுக்கணும். இப்போ இந்த சமயத்தில் டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் போட்டுக்கணும். மஞ்சத்தூளை போட்டுட்டு ஒரு கிண்டி கிண்டி விட்டுட்டு இப்போ வந்து காலிஃப்ளவரை வெட்டி வச்சுக்கிறோம். அதை வந்து இதில் போட்டுக்கணும். இப்போ கழுவி வச்சுதான் வந்து நம்ம சுடு தண்ணியில் போடும்போது இந்தமாரி போட்டு சுடு தண்ணியில் போடும்போது இதில் வந்து புழு இருக்கும், சின்ன சின்ன புழு இருக்கும். அப்படி வந்து செத்துருங்க, எல்லாம் வெளியே வந்துடும். அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு வந்து ஃப்ரை பண்ணுவோம். பூ வந்து தண்ணியில் போட்டோம்ல, சுடு தண்ணியில். இப்போ வந்து இது அடுப்பை நிறுத்திட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து அதிலே விட்டுடுவோம். அப்போ தான் வந்து அந்த பூச்சிலாம் வந்து சாவும். அதுக்கப்பால வெளியே எடுத்துடலாம். சுடு தண்ணியில் வந்து அஞ்சு நிமிஷம் போட்டாச்சு. இப்போ வந்து எடுத்துட வேண்டியது தான். தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு எடுத்துடணும். நம்ம ஏற்கனவே வந்து ஃப்ளவரில் வந்து ம மஞ்சத்தூள் போட்டுக்கிறோம். இப்போ வந்து கொஞ்சமாக போட்டுக்குவோம். இந்த அளவுக்கு போதும் உப்பு. மஞ்சத்தூள், காஷ்மீர் மிளகாத்தூள் வந்து ஒரு டேபிள் ஸ்பூனு போட்டுக்கணும். நம்ம வந்து கலர் போட போகிறது இல்லை, அதனால் வந்து காஷ்மீர் மிளகாத்தூள் போட்டுக்கிறோம். அரை டேபிள் ஸ்பூனு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். மிளகுத்தூள் கால் டேபிள் ஸ்பூன் போட்டுக்கணும். ஜீரகத்தூள் கால் டேபிள் ஸ்பூன் போட்டுக்கணும். கொத்தமல்லி தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கணும். கூட வந்து மட்டன் மசாலா தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கணும். நீங்கள் இது இல்லைன்னா கரம் மசாலா தூள் போட்டுக்கோங்க. நான் இந்த தூளில் வந்து கரம் மசாலா தூள்லாம் எல்லாம் இருக்குது, அதனால தான் நான் கரம் மசாலா போடல. உப்பு வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம்.
பார்த்துட்டு போட்டுக்கலாம், தேவைன்னா போட்டுக்கலாம். ஏன்னா வந்து நான் இந்த அவிக்கும் போதே வந்து போட்டுட்டோம் நம்ம. இந்த தூள் கூட வந்து நாலு டேபிள் ஸ்பூனு கடலை மாவு போட்டுக்கலாம். ரெண்டு, மூணு, நாலு டேபிள் ஸ்பூன் போட்டாச்சு. மூணு டேபிள் ஸ்பூனு அரிசி மாவு போட்டுக்குவோம். மூணு போட்டாச்சு. ஒரு கைப்பிடி கொத்தமல்லி போட்டுக்கணும் தழை. ரெண்டு டேபிள் ஸ்பூனு தயிர் போட்டுக்குவோம். இப்போ வந்து பாதி எலுமிச்சம்பழம் வந்து புழிஞ்சி விட்டுக்கணும். எல்லாத்தையும் கலந்து விட்டுக்குவோம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு கரைச்சி வச்சுக்குவோம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி தான் கரைக்கணும், ஒரே வாட்டியாக ஊற்றிடக்கூடாது எல்லாத்தையும். இஞ்சி பூண்டு கொஞ்சமாக சேர்த்துக்குவோம். இஞ்சி பூண்டு போட்டு கலந்துக்க வேண்டியது தான். நல்லா கரை கரைச்சாச்சு. இந்த இந்த டைமில் வந்து உப்பு காரம் எல்லாம் வந்து கரெக்டு பார்த்துக்கணும். உப்பு வந்து சரி பார்த்துக்கணும். இந்த அளவுக்கு கரைச்சிக்கணும். சின்ன பசங்களுக்கு கொடுக்குறதுனால இதை வந்து ஃபுட் கலர் எதுவும் போடாதீங்க. நம்ம அதுக்கு பற்றி தான் வந்து நம்ம காஷ்மீர் மிளகாத்தூள் போட்டுக்கிறோம். அதுவே நல்ல கலர் வரும். காலிஃப்ளவரை இப்போ வந்து எப்படி ஃப்ரை பண்ணலான்னு வாங்க பார்க்கலாம். வானலில் எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ வந்து எண்ணெய் வந்து நல்லா காயிட்டோம். காஞ்சிட்ட பிறகு பொரிச்சிக்கலாம். எண்ணெய் காஞ்சி எடுத்து இப்போ வந்து ஒன்று ஒன்றா போட்டுக்குவோம். இப்போ வந்து மாவில் போட்டு கரைச்சி வச்ச மாவில் போட்டு பிசைஞ்சு போட வேண்டியதான் எண்ணெயில். இப்போ அனலை வந்து கொஞ்சம் குறைச்சி வச்சிக்கணும். அப்போ தான் வந்து காய் நல்லா உள்ளே வேகும். காலிஃப்ளவர் போட்டோம். இப்போ கொஞ்ச நேரம் வேகட்டும். இப்போ போட்ட உடனே திருப்பக்கூடாது, கொஞ்ச நேரம் சென்ற உடனே தான் திருப்பணும். இதுமாரி திருப்பி விட்டுக்குவோம். திருப்பி விட்டாச்சு. நல்லா பொறிட்டோம். பொரிஞ்ச உடனே எடுத்துருவோம். பொரிஞ்சிடுச்சு. இப்போ எடுத்துட வேண்டியது தான். மசாலாலாம் பிரியாமல் நல்லா அழகாக வறுத்து பாருங்கள். இதேமாரி எல்லாத்தையும் போட்டு எடுத்துக்குவோம். கொஞ்சம் திருப்பி விட்டுக்குவோம். இது வந்து எடுத்து எடுத்துட வேண்டியது தான். காலிஃப்ளவர் ரெடி ஆகிடுச்சு. இது வந்து புளி சாதம், எலும்பு சாதம் வச்சு சாப்பிட்டா கூட நல்லா ருசியாக இருக்கும், நல்லா சூப்பராக இருக்குங்க. இதை வந்து சாயந்தரத்தில் டீ டைம் கூட வச்சு சாப்பிட்லாம். இதை அப்படியே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.